Hi guys, welcome back to Saara Zone.
hi, நாங்கெல்லாம் கோவை குற்றாலம் போறோம். நாங்கெல்லாம் கோவை குற்றாலம் போறோம். சொல்லு. பீச்சுக்கு.
கோயம்புத்தூர் பீச்சுக்கு
என்ன தீக்ஷா அமைதியா இருக்க? ஹாய், எங்க வந்திருக்கோம் நம்ம?
எப்பா, இந்த ரெண்டு மணி நேரம் இங்கே தான்ப்பா நிம்மதியா இருக்கேன்.
பீச்சுக்கு.
உலகத்திலேயே ரெண்டாவது சுவைமிக்க தண்ணீர் எதுன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற சிறுவாணி தண்ணீர் தாங்க. வருஷத்தில் எல்லா நாளும் இங்கே வாட்டர் ஃப்ளோ இருக்குன்னு சொல்கிறாங்க.
வீடியோவா?
இந்த தண்ணியோட டேஸ்ட்டுமே ரொம்ப சுவையாக இருக்குது.
ஒரு கிலோமீட்டர் நடக்க வச்சிட்டாங்க எங்க மாமா.
கண்டிப்பாக இந்த சிறுவாணி கோயம்புத்தூர் மாவட்டத்தோட தனி சிறப்பு தான்.
ஆமா, மாத்தவே இல்ல. ஹாய் சாரா குட்டி, ஹாய் சொல்லு. ஹாய்.
மலை அடிவாரத்துல ஒரு அழகான கிராமம்.
சாரா குட்டி எங்க? அங்க பாரு சாரா குட்டி, ஹாய்.
கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த புலி பாத்தியா?
வாங்க. வெயில் காலம் வேற வரப்போகுது. ஸோ கோயம்புத்தூர்லேருந்து ஒன் டேயில் போயிட்டு வர்ற மாதிரியும் ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ண ஏற்ற வாட்டர் ஃபால்ஸ் இது கோயம்புத்தூர்லேருந்து முப்பது கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்கு. இதுதான் கோவை குற்றாலம் நீர்வீழ்ச்சி. இங்கு குரங்குகள் நிறைய இருக்கும். ஏதாவது பை கொண்டு வந்தீங்கன்னா தின்பண்டங்கள் நிறைய இருக்குன்னு பிடுங்கிட்டு போயிடும். வண்டியில் வந்தீங்கன்னா இங்கே பார்க் பண்ண இடம் இருக்குது. வண்டிக்கு ஏற்ற மாதிரி டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு போகிறதுக்கு அனுமதி இல்லை. நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொண்டு போயிருந்தோம்னா அந்த கவரை கூட பிரிச்சுட்டு நியூஸ் பேப்பரில் தான் கட்டி தான் கொடுப்பாங்க. சோப்பு ஷாம்பு கொண்டு போகிறதுக்கும் அனுமதி இல்லை. டிக்கெட் டீட்டெயில்ஸும் லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. கோயம்புத்தூருக்கு மிக அருகாமையில் உள்ள நீர்வீழ்ச்சி. வார இறுதியில் ஒரு சுற்றுலா செல்ல ஒரு ஏற்ற இடம். ஒரு மூன்று நான்கு மணி நேரம் இங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இது காலையில் பத்து மணியிலிருந்து ரெண்டு மணி வரை திறந்திருக்கும். இது ஒரு வனப்பகுதிங்கிறனால ஈவினிங் எல்லாம் விலங்குகள் வரும். அதனால் ஈவினிங் யாருக்குமே அனுமதி இல்லை. அதே மாதிரி திங்கட்கிழமை நாட்களில் எப்போவுமே விடுமுறை தான். டிக்கெட் வாங்க கேஷ் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ கேஷ் வச்சுக்கோங்க.
சாரா.
அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று நதி கண்ணாடி பார்த்து மனம் நிறைந்தது என்று கடலால் தீராத எறும்பின் தாகங்கள் இலையின் மேலாடும் பனித்துளி தீர்க்கும். தீயை நீ பகிர்ந்தாலும் ரெண்டாய் வாழும் இவனும் அந்த தீ போலத்தான். அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று நதி கண்ணாடி பார்த்து மனம் நிறைந்தது என்று கடலால் தீராத எறும்பின் தாகங்கள் இலையின் மேலாடும் பனித்துளி தீர்க்கும்.
ரொம்ப அமைதியாக ரிலாக்ஸிங்காக இருக்குது. வந்தால் ஒரு ஒன் டே ட்ரிப்க்கு செம்மையான ஸ்பாட்டு. இயற்கையை ரசிச்சுட்டு ஒரு குவாலிட்டியான ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த இடம் செம ஸ்பாட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கோடை காலத்தில் வந்து நீங்கள் சேஃபாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.